சினிமா துறையில் ஒரு சில நடிகர்களோட வளர்ச்சி நமக்கு பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் கொடுக்குங்க. அதுக்கு சமீபத்திய உதாரணம் சொல்லணும் அப்படின்னா நம்ம சிவகார்த்திகேயன், சூரி, யோகி பாபு அப்படின்னு நிறைய பேரை சொல்லலாங்க. அந்த வரிசையில் ஒரு முக்கியமான ஹீரோ தான் விஜய் சேதுபதி அவர்கள். ரீசெண்ட் டைம்ஸில் ஹீரோவை மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோல்ஸில் நடித்து ஒரு சிறந்த நடிகராக தன்னை நிரூபிச்சுட்டு வராரு. அவரை பற்றின ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் சேதுபதி அவர்கள் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி துபாயில் வேலை பார்த்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. அவர் நடித்த ஏஸ் திரைப்படம் நேற்று ரிலீஸ் ஆயிருக்குதுங்க. அதுக்கான ஒரு நிகழ்ச்சிக்காக அவர் அடுத்த வாரம் துபாய்க்கு வரப்போகிறாரு. ஒரு காலத்தில் துபாயில் அக்கௌண்டண்ட்டாக வெறும் ஆயிரத்தி முந்நூறு திராம் சம்பளத்தில் வேலை பார்த்தாருங்க. அப்போ அதோட இந்திய மதிப்பு எவ்வளோன்னு தெரியல. ஆனால் இப்போ அதை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இந்தியன் ரூபாயில் வெறும் முப்பதாயிரம் ரூபாய் தாங்க. அப்போ துபாயில் ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே துபாயில் இருக்கிற முக்கியமான ரோடான ஷேக் சையத் ரோட்டில் இலவசமாக ஏடெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அந்த சம்பளம் பத்தாததுனால பார்ட் டைம் ஜாப் தேடி ரொம்பவே அலைஞ்சிருக்காருங்க. போன வருஷம் அவரோட மகாராஜா படத்தோட ட்ரெய்லர் லான்ச் வேர்ல்ட்ஸ் டாலஸ்ட் பில்டிங்கான புர்ஜ் கலீஃபால ஸ்க்ரீன் பண்ணும்போது தன்னோட பழைய நினைவுகளை எல்லாமே பகிர்ந்துக்கிட்டாரு விஜய் சேதுபதி அவர்கள். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது படத்துக்கு மேலே நடிச்சிட்டாருங்க. ஹிந்தியில் ஷாருக் கானோட ஜவான் படத்தில் நடிச்சு ஆயிரம் கோடி கிளப்லையும் இணைஞ்சிட்டாரு. ஆனால் இன்னுமே அவர் தரையில் உட்காந்து தான் சாப்பிட்றாராமா. அவங்க வீட்டில் டைனிங் டேபிள் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. எவ்வளோ பணம் வந்தாலும் எளிமை மாறாமல் இருக்கிற வெகு சில செலிபிரிட்டிஸில் விஜய் சேதுபதி ரொம்பவே முக்கியமானவருங்க. ஒரு காலத்தில் துபாயில் வாழ்றதுக்கே கஷ்டப்பட்ட மனுஷன் இன்னைக்கு தன்னோட படத்துக்காக துபாய்க்கு வர்றதை பார்க்கும்போது வளர்ச்சினா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு தோணுதுங்க. இவரோட இந்த வளர்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.